இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, எங்களுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் கேட்டு எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களையும் துன்பத்திலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விடுதலை கொடுக்கின்ற உமது நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இறைவனுடைய இல்லத்திலே மக்கள் வந்து வேண்டுகிற வேண்டுதல்களுக்கு இறைவன் செவிசாய்த்து அவர்களின் வேண்டுதல்களை கேட்டருளும்படி சாலமோன் அரசன் கடவுளிடத்திலே வேண்டுதலை வைக்கின்றார். எருசலேம் ஆலயம் ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்தும் ஆலயம் என்பதை விளக்குகிறது. மேலும் நாம் ஆலயத்திலே சென்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வேண்டுதல்களையும் தேவைகளையும் நிறைவு செய்வார் என்பதை விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், மரபுகளை பின்பற்றிய சில பரிசேயர்கள் கடவுளின் கட்டளைகளை மறந்து கடவுளுடைய செயல்களை செய்ய தவிர்த்தார்கள். இதை பார்த்த இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கூறினார், இறைவனின் வார்த்தையும் கட்டளையும் மிகவும் முக்கியமானது என்றும் மரபுகளை பார்த்து கொண்டு கடவுளை மறந்து விடுவது நல்லதல்ல என்று தெளிவுபடுத்துகிறார். இயேசு கிறிஸ்து கடவுளின் கட்டளையை, அன்பு கட்டளையை கடைபிடித்து வாழ்ந்தார். நாமும் நம்மோடு இருக்கின்றவர்களை அன்பு செய்து ஆண்டவர் விரும்புகின்ற செயல்களை செய்யும் பொழுது கடவுள் நம்மையும் நம் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நாள்தோறும் இந்த திவ்ய நற்கருணை ஆராதனையிலே ஆண்டவரை அனுபவிக்கின்ற நாம் நம்முடைய வேண்டுதல்களை ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிப்போம். இறைவா, உலகில் உள்ள அனைவரையும் ஜெபிக்கின்றோம். பல வகையிலே வேதனையிலும் வருத்தத்திலும் சாத்தானுடைய அடிமைத்தனத்திலும் வாழ்கிற மக்களுக்கு நீர் விடுதலை தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித கொன்சாலோ கார்ஷியா இயேசு கிறிஸ்துவிற்காக கொலை செய்யப்பட்டவர்.